ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப உயிர்த்தெழுந்த நாமத்தால் அற்புதமான சுவிசேஷ பயணத்திற்கும் அன்போடு வாழ்த்து வரவேற்கிறேன் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுக்கிற ஆசிர்வாதங்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய ஞானத்தை கர்த்தடன் வந்து கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் தக்க வைத்து கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் ஆசீர்வாதம் பெருகும் பழுகும் இல்லைங்களா ஆனா நம்ம என்ன பண்றோம் கிடைச்ச ஆசீர்வாதம் தக்க வைத்துக் கொள்ள தெரியாததுனாலே அதற்கு ஏற்ற ஞானம் இல்லாததுனாலே அதை அழித்து சீரழித்து போடுகிறோம் அது சின்னாபின்னம் ஆகிறது அதை நாசம் பண்ணி விடுகிறோம் இப்ப எஸ்தர் ராஜாதி எடுத்தீங்கன்னா இடத்துல நடந்த ஒரு காரியம் எஸ்தர் ஏழு நான்குல இருந்து எட்டு வசனம் பாருங்களேன் அவ சொல்ற ராஜா கிட்ட எங்களை அழித்து கொன்று நிர்மூலமாக்கும்படி நானும் என் ஜனங்க விற்கப்பட்டோம் அடிமைகளாகவும் வெள்ளாட்டிகளாகவும் விற்கப்பட்டு போனால் நான் மௌனமாக இருப்பேன் இப்பொழுதோ ராஜாவுக்கு உண்டாகும் நஷ்டத்துக்கு அந்த சத்ருவு உத்தரவாதம் பண்ண முடியாது என்றால் அப்பொழுது ராஜாவாகி அகஸ்வேறு மறுமொழியாக ராஜா தேக எஸ்தரை நோக்கி இப்படி செய்த துணிகரம் கொண்டவன் யார் அவன் எங்கே என்றான் அதற்கு எஸ்தர் சத்ருவும் பகைஞ்சனும் ஆகிய அந்த மனிதன் இந்த துஷ்ட ஆமான் தான் என்றால் அப்பொழுது ராஜா ராஜாத்திக்கு முன்பாக ஆமான் திகில் அடைந்தான் ராஜா உக்கரத்தோடு திராட்சை பந்தியை விட்டெழுந்து அரண்மனை தோட்டத்திற்கு போனான் ராஜாவினால் தனக்கு பொல்லாப்பு நிர்ணயிக்கப்பட்டதென்று ஆமான் கண்டு ராஜா தேக எஸ்தரிடத்தில் தன் பிராணனுக்காக விண்ணப்பம் பண்ண எழுந்து நின்றான் ராஜா அரண்மனை தோட்டத்திலிருந்து ராட்சரசம் பரிமாறப்பட்ட இடத்துக்கு திரும்பி வருகையில் எஸ்தர் உட்கார்ந்திருந்த மெத்தையின் மேல் ஆமான் விழுந்து கிடந்தான் அப்பொழுது ராஜா நான் அரண்மனையில் இருக்கும் போதே என் கண்முன்னே இவன் ராஜா பலவந்தம் செய்ய வேண்டும் என்கிறானே என்றான் இந்த வார்த்தை ராஜாவின் வாயிலிருந்து பிறந்தவுடனே ஆமானின் முகத்தை மூடி போட்டார்கள் இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் ரொம்ப பெருசு பாருங்களேன் ராஜா வந்து எசர்ட்ட கேக்கிறாரு இப்படி செய்ய துணிகரம் கொண்ட ஆள் யாருன்னு இவ மூடி மழுப்பல கரெக்டா டைரக்டா பர்ஃபெக்டா சொன்ன விருந்துக்கு கூப்பிட்டு ராஜாவையும் கூட ஆமானையும் கூப்பிட்டா இல்ல அவ சொல்லும் போது எப்படி சொல்றா பாருங்க இவன் கோச்சுக்குவான் அவன் கோச்சுக்குவான் இவன் வெட்டிடுவான் அதெல்லாம் கிடையாது சரியா சொல்ற இந்த துஷ்ட ஆமான் தான் அந்த மனிதன் அதுவும் எப்படி சொன்னா பாருங்க சத்ருவும் பகைஞனும் ஆகிய அந்த மனிதன் இந்த துஷ்ட ஆமான் தான் அப்ப நம்மளுக்கு ஞானமாய் பேச இன்னும் வரப்போகிற ஆசிர்வாதங்களை தக்க வைத்துக்கொண்டு நிற்பதற்கு ஏற்ற ஞானம் நம்மிடமே காணப்பட்டால் நாமும் இதை போல பேச முடியும் இல்லைங்களா கரெக்டா சொல்லணும் உங்களை பார்த்து உங்க வேலையில இருக்கிறவங்க பாஸ் கேட்கும் போது சரியா சொல்லணும் ஒழுங்கா சொல்லணும் ஒழுக்கமா சொல்லணும் அழகா சொல்லணும் அந்த இடத்துல தேவையில்லாத காரியத்தை பேசக்கூடாது ஊர் காரியத்தை பேசக்கூடாது ஊர் ரொம்ப பேசக்கூடாது அது இல்லாம அவர் சும்மான முகத்துக்கு நேரம் பெருமைப்படுதா நினைச்சு கண்ட காரியங்களை பேசக்கூடாது சரியா சொல்லணும் பாருங்களேன் அப்ப அதற்கேற்ற ஞானம் அந்த தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய நிறைந்த ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்பொழுது ராஜ அஸ்திர நோக்கி இப்படி செய்ய துணிந்தது யார் என்று கேட்கிறான் அவன் எங்கே என்று கேட்டான் அதற்கு எஸ்தர் சத்ருவும் பகஞ்சனுமாகிய மனிதன் இந்த துஷ்ட ஆமான் தான் என்றான் ஆமன் அருமையான கத்தரோட பிள்ளைகள் என்ற கவனிக்கிற ராஜா கேட்கிறான் என்ன பிரச்சனை என்ன வேண்டும் என்று எஸ்தரை குறித்து பார்க்கும்பொழுது எஸ்தர் ராஜா அழகுள்ளவள் தான் அதிகாரம் உள்ளவள் தான் விசுவாசம் தான் தைரியம் உள்ளவள்தான் ஆனால் ரொம்ப முக்கியம் என்ன தெரியுங்களா அவள் ஞானம் நிறைந்தவள் அவள் ஞானத்திலே மிக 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 அதிகமாய் தன்னை விட்டு கொடுத்து ஒப்பு கொடுத்ததுனாலே சரியாய் ஒழுங்காய் அழகாய் பேசக்கூடிய கிருபை நம்ம கூட இந்த பிசத்தை ரொம்ப கேட்டு பெற்றுக்கொள்ளணும் பாருங்க ராஜா வந்து கேட்கும் சரியாய் சொல்ல ஸ்டெப் பை ஸ்டெப் சொன்னா பாருங்க நம்முடைய வாழ்க்கையில் அப்படி சொல்றோமா எத்தனை முறை நாம் ஞானத்தை எழுந்து பேசியிருப்போம் பிரசங்கி பத்து பத்து சொல்லுகிறது ஒரு காரியத்தை செய்வதற்கு ஞானமே பிரதானம் எந்த காரியமா இருக்கும் உங்க வேலையா இருக்கட்டும் வேலையா தொழிலா இருக்கட்டும் வியாபாரம் இருக்கட்டும் ஊழிய ஞானம் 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 அதான் கத்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் தீமை விட்டு விலகுவதே தெய்வீக ஞானம் ஆள பல பலவசனம் உண்டு ஆனால் முக்கியம் என்னங்க எனக்கு கிடைக்க ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்ச ஆசீர்வாதம் எனக்கு கொடுக்கப்பட்ட ஆசிர்வாதம் நான் பெற்றுக்கொண்ட ஆசிர்வாதம் தக்க வைத்துக்கொள்ள ஞானமே முக்கியம் அப்போ ஞானம் இல்லாததினாலே எல்லாவற்றையும் இழந்து சீரழித்து சிக்கி மாற்றிக்கொண்டு தவித்து எழுந்து போகிறோம் ஆனால் இந்த நாளில் எஸ்தரை நம் கண்முன்பாக நிறுத்தி அவளை போல நீயும் ஞான முள்ளவளாய் ஞான முள்ளவனாய் நடந்தாயானால் மீத முள்ளவளை கர்த்தர் பொறுப்படுப்பார் என்று கற்றுக் கொடுக்கிறார் நீங்களே நானும் நீ ஞானத்தில் வளரும்படியாய் ஞானத்தில் பெருகும்படியாய் கர்த்திடத்தில் கேட்க வேண்டாம் ஒருவன் ஞானத்தில் குறைவனவனாக இருந்தால் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரை நோக்கி கேட்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகம் சொல்லுகிறது ஐயா என் வேலையை ஒழுங்காக செய்ய ஞானம் இல்லையே என் தொழிலை ஒழுங்காக செய்ய ஞானம் இல்லையே என்று கர்த்தருடன் கேட்கும் பொழுது நிறைவாய் தருவார குடும்பத்தை நடத்த முடியல வியாபாரத்தை நடத்த முடியல தொழிலை நடத்த முடியல பப்ளிக்கில் போய் சரியாக பேச முடியலன்னு ஞானம் ஞானம் ஞானத்தை கேட்டு பெற்றுக்கொள்வோமாக இன்றே இப்பொழுது கர்த்தரன் தெய்வீக ஞானத்தில் நிரப்புவாராக ஒரு விசை கண்களை மூடுவோம் ஹால லூயா ஹால லூயா ஹால லூயா அப்பா சோத்திரம் ஆண்டவர அற்புதமான நாளிலே கத்தாவே கர்த்தருக்கு பயப்படுது ஞானத்தின் ஆரம்பனு சொன்னீங்களாப்பா ஞானத்தின் ஞானத்தில் குறைவுன கேட்கலனு சொன்னீங்களே இந்த நாளிலே இந்த ஞானத்துல நிரப்புங்கப்பா எதிர்கால வருங்கால வாழ்க்கையில ஞானமாய் நடந்து ஆசிர்வாத பெற்று மற்றவர்கள் ஆசிர்வாதமா இருக்க கிரமித்தாருங்கிறிஸ்துவின் உயிர் வளம் என நாமத்தினால என் தேவனது செய்யும்படியாய் திருப்பாதங்களிலே தாழ்மையாய் ஒப்பு கொடுத்து ஜபு ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் கர்த்தர் உங்களை ஆசிரியர் மதிப்பார்ட்